ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2 வருஷம் வந்து குஜராத்தில் இருந்த பிறகு திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸில் hardik pandya வந்து களம் இறங்கியிருக்காரு. கேப்டன் பொறுப்பு வேறு அவர்கிட்ட வந்து இருக்கு. மற்ற வீரர்களுக்கு முன்பாகவே இன்னும் ரோஹித்லாம் வந்து பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணலை. அதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து hardik pandya அவருடைய பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. தொடர்ந்து இஷான் கிசானோட சேர்ந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து சச்சினோட பையனான Arjun Tendulkar பால் போட சொல்லி அதில் வந்து hardik pandya வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அதில் அவருடைய பந்துகளில் 4 6ன்னு பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. Pandya இப்போ இருக்க ஃபார்முக்கு இன்டர்நேஷ்னல் அளவில் நல்ல குவாலிட்டியாக நல்லா ஃபார்மில் இருக்க பிளேயர் போட்டாலே வந்து அடித்து பிரித்து மேய்கிற மாதிரி தான் வந்திருக்காரு. அப்படி இருக்கிறப்ப Arjun Tendulkar அவர் வந்து ஆசைப்பட்டிருக்காரு Pandya வுக்கு வந்து பால் போடணும் அப்படின்னு. ஸோ அவர் வந்து பால் போட சொல்லி அதில் வந்து பல 4 சிக்ஸர்களை வந்து Pandya வந்து விளாசியிருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல வருஷத்துக்கு பிறகு Pandya னுடைய இயல்பான ஆட்டத்தை இந்த முறை நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு ரசிகர்கள் வந்து ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.